ஓம். Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் அன்பான வணக்கங்கள். முந்தைய பதிவில் ஒருவர் இறந்தால் 11 நாள் காரியம் ஏன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். ஒருவர் இறந்துவிட்டால் அவர் இறந்த தினத்தில் உள்ள நட்சத்திரத்தை கொண்டு வீடு அடைப்பு இருக்கிறதா என்று கேட்பார்கள். அந்த அடைப்பு தோஷம் என்பது 6 மாதம், 4 மாதம், 3 மாதம், 2 மாதம் என்ற கணக்கில் வரும். 27 நட்சத்திரங்களில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் ஒருவர் இறந்தால் இந்த அடைப்பு தோஷம் இருக்கும் என்பது ஜோதிட நூல் சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் ஒருவர் இறந்தால் அந்த வீடு 6 மாதம் அடைப்பு என்பார்கள். அதே போல ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் ஒருவர் இறந்தால் 4 மாதம் வீடு அடைப்பு என்பார்கள். கிருத்திகை உத்திரம் நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்தால் 3 மாதம் அடைப்பு என்பார்கள். அதுவே மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்தால் 2 மாதம் அடைப்பு தோஷமாகும். இந்த அடைப்பு தோஷம் என்று ஏன் குறிப்பிடுகிறார்கள் என்றால், ஒரு உயிர் இந்த பூமியில் இன்னும் வாழ வேண்டும் என்ற விருப்பத்துடன் இருக்கும். அதனுடைய காலம் முடியும் முன்பே விபத்தினாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டோ பிறரால் கொலை செய்யப்பட்டோ இறக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் இது போன்ற நட்சத்திரங்களில் இறக்கிறார்கள். அவர்கள் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய அடைப்புள்ள தினம் வரை அவர்களது ஆன்மா மேலுலகம் செல்லாது. அந்த ஆன்மா தான் வசித்த வீட்டிற்கும் தன்னை புதைத்த சுடுகாட்டிற்கோ எரித்த எரிமேடைக்கோ சென்று வந்து கொண்டே இருக்கும். யார் ஒருவர் இறந்தாரோ அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அந்த அடைப்பு காலம் வரை தீட்டு என்று சொல்லுவார்கள். இந்த அடைப்பு தோஷம் நீங்குவதற்கு இறந்தவர் தான் வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்திய ஒரு குறிப்பிட்ட பொருள்களை எடுத்து அதை ஒரு பெட்டியில் இட்டு அவர் தனி அறையில் இருந்தார் என்றால் அந்த அறையிலே அந்த பெட்டியை வைத்து அதன் மீது ஒரு வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றி காலை மாலை வழிபட வேண்டும். எவ்வளவு காலம் அடைப்பு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கு வழிபட்டு அதன் பின்பு அந்த விளக்கை யாராவது ஒரு பிராமணர்களுக்கு தானம் கொடுக்க சொல்வார்கள். அப்படி இல்லை என்றால் கோவில்களிலே வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரங்களில் இறப்பவர்கள் பற்றி விசாரித்த போது அவர்களுக்கு தான் இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கிற ஏக்கம் அதிகமாக இருந்ததாக அவரை பார்த்தவர்களும் அவரது குடும்பத்தினரும் கூற கேட்டிருக்கிறேன். பெரும்பான்மையாக இந்த விஷயம் பொருந்திதான் வருகிறது. இப்படி ஒருவர் அடைப்புள்ள காலங்களில் இறக்கிறார் என்றால் அவர்களுக்குண்டான உணவான தர்ப்பணத்தை அவரது புத்திரர்கள் அந்த அடைப்பு காலம் வரை தொடர்ந்து தந்தார்கள் என்றால் அந்த ஜீவன் பசி இல்லாமல் தாகம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். அப்படி அந்த ஜீவன் நிம்மதியாக இருக்கும் பொழுது இவர்களுக்கும் எந்த தொந்தரவும் வராது. அதிகபட்சம் அந்த எள் தர்ப்பணமோ அல்லது பிண்ட தர்ப்பணமோ செய்வதற்கு ஒரு 15 நிமிடங்களுக்குள்ளாகத்தான் ஆகும். இந்த ஒரு விஷயத்தை செய்தார்களானால் அந்த பிரேத ஜன்மம் எடுத்த ஆன்மா பசிதாகம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும், இவர்களையும் ஆசீர்வதிக்கும். அதனால் இவர்கள் குடும்பத்தில் வரக்கூடிய தீங்குகள் கூட தள்ளி போகும். இந்த விஷயங்களை எல்லாம் நம் முன்னோர்கள் கடைபிடித்தார்களா என்றால் அவர்கள் வெவ்வேறு வழிமுறைகளில் இவற்றை கடைபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருக்கிறது. பொருளாதாரம் ஒன்று மட்டுமே வாழ்வின் லட்சியம் என்று இன்றைக்கு நாகரீகமாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருப்பதால் இன்றிருக்கும் மூத்த தலைமுறையினர் இதை பற்றி அறிந்திருக்கவில்லை. அதனால் இதெல்லாம் நம் முன்னோர்கள் செய்யவே இல்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களும் இதை செய்திருக்கிறார்கள். இதுபோன்ற அடைப்பு நாட்களில் இறந்தவர்கள் அந்த குடும்பத்தில் அடைப்பு நாள் உள்ளவரை மற்ற சுப விசேஷங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒருவர் இறப்பதற்கு முன்னாலேயே அந்த குடும்பத்தில் திருமணம் முடிவு செய்திருந்தால் திருமணம் போன்ற சடங்குகள் மட்டும் செய்வதற்கு விதிவிலக்கு உண்டு. அடைப்புள்ள காலங்களில் இறந்தவர்கள் பெயரில் அன்னதானம், வஸ்திரதானம், பிறருக்கு உதவி செய்தல் போன்றவையெல்லாம் செய்யலாம். அதனால் இறந்தவர்களுக்கு புண்ணியம் போய் சேரும், அவர்களும் சுகமாக மேலுலகம் செல்வார்கள், நமக்கும் நன்மை ஏற்படும். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ள சொல்கிறேன். அடைப்புள்ள நாட்களிலெல்லாம் இறந்தவரின் புத்திரன் அவர்களுக்கு எள்ளும் நீரும் இறைத்து அடைப்பு காலம் முடியும் வரை எள்நீர் இறைப்பதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆன்மா தாக சாந்தி அடையும். முடிந்தவரை மேற்சொன்ன விஷயங்களை வாழ்க்கையில் கவனித்து இந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்துங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணியம். மீண்டும் அடுத்த பதிவில் வாய்ப்பிருந்தால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.